சகோதரர் Seeman என்ன சொல்றாருங்க, நான் கேஜிஎஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன். இப்போ சினிமாவுக்குள்ள அரசியல் வராம இருந்தா சினிமா நல்லா இருக்கும். சினிமா அது தன்னைத்தானே காப்பாத்துக்கு. நீங்க உங்க வேலையை பாருங்க.
உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. தமிழ்நாட்டுல கன்னட படத்தை ஓடக்கூடாதுன்னு Seeman சொல்றது முற்றிலும் தவறுன்னு ஆர் கே செல்வமணி அவர்கள் கூறியிருக்காரு.
கருத்து சொல்லும்போது அது சரியா தவறான்னு பார்க்கறதில்ல. அவர் நடிகனா ஒரு தொழில்நுட்ப கலைஞரா நீங்க கருத்தை சொல்லும்போது அது உங்களை பாதிக்கிறது இல்ல, அது அந்த படத்தை பாதிக்குது. இப்போ ஒரு வகையில் வந்து கமல் சார் ஒரு கருத்தை சொல்லும்போது அது பெங்களூர்ல என்ன பண்றாங்க, தக் லைஃபுக்கு நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம். உடனே இப்போ நம்ம என்ன சகோதரர் Seeman என்ன சொல்றாங்க, நான் கேஜிஎஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன். இப்போ சினிமாவுக்குள்ள அரசியல் வராம இருந்தா சினிமா நல்லா இருக்கும்.
உண்மையிலுமே அண்ணன் Seeman அவர்கள் கன்னட திரைப்படம் தமிழ்நாட்டில் ஓடாது என்று சொன்னார்களா? அதை பற்றி தான் முழுவதுமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
அண்ணன் கமலஹாசன் பேசுனது சும்மா கதை இல்லை, வரலாற்றை சொல்றாரு. அது ஏற்றுக்கிறது எதிர்த்துக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் படத்தை நீ ஓட விட மாட்டேங்கிற. ஏன் நான் உன்னுடைய கேஜிஎஃப் ஒன்னாவது பகுதியும் ரெண்டாவது பகுதியும் இங்க சுதந்திரமா ஓட விட்டல, அதுக்கு பரிசு. இப்ப நீ தான் கிழிக்க முடியும், எங்களுக்கு கிழிக்க முடியாதா? நீ தான் தடுக்க முடியும், எங்களுக்கு தடுக்க முடியாதா? முடியும். ஆனா நாங்க செய்யல. ஏன்? தமிழனின் பேரன்பும் பெருந்தன்மையும் மாண்பும்.
திரு ஆர் கே செல்வமணி அவர்களே, எங்கள் அண்ணன் Seeman அவர்கள் பேசியதை நீங்க முழுசா கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் அவர் பேசிய போது எந்த இடத்துலயுமே கன்னட திரைப்படத்தை நாங்க வெளியே செய்ய மாட்டோம், தடை செய்வோம்னு அவர் பேசவே இல்லை. உங்களுடைய கேஜிஎஃப் ஒன்னாம் பாகம் ரெண்டாம் பாகத்தை நாங்க சுதந்திரமா ஓட விட்டதுக்கு எங்களுக்கு இந்த பரிசான்னு தான் கேட்டாரு. நீங்க எங்க கமலோடைய பேனரை கிழிக்கிறீங்க, அதே நாங்க எங்களால் எங்களால செய்ய முடியாதான்னு தான் கேட்டிருக்காரு. நாங்க செய்வோம், தடை செய்வோம்னு அவர் பேசவே இல்லை. திரு ஆர் கே செல்வமணி அவர்களே, ஒருவரை பற்றி நம்ம பேசும்போது விமர்சனம் வைக்கும் போது நூறு சதவீதம் அவர் உண்மையா என்னன்னு பார்த்துட்டு பேசணும். உண்மையாலுமே Seeman பேசியதை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இப்படி ஒரு கருத்தை முன் வச்சிருக்க மாட்டீங்க. மாறுதலாக யாரோ சொல்லுதல் பேர்ல பேசிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா Seeman மேல உள்ள வன்மத்துல பேசிருக்கீங்க. உறவுகளை, அதாவது ஆர் கே செல்வமணி என்ன சொல்றாருன்னா, சினிமாவையும் அரசியலையும் ஒண்ணு சேர்க்காதீங்கன்னு சொல்றாரு. அரசியல்னா என்ன? பாவ செயலா? அரசியல் என்பது நம் வாழ்வியல், நம் வாழ்வோட கலந்த ஒன்று. நம்ம காலையில தூங்கி எந்திரிச்சதும் பல்லு விளக்க போறப்ப எடுக்கிற பிரஷ் பெஸ்ட்ல இருந்து நைட்டு நம்ம தூங்குறதுக்கு ஏற்றி வைக்கிற கொசுவத்தி வரைக்கும் எல்லாத்துலயுமே அரசியல் அடங்கியிருக்கு. அரசியல் இல்லாம நம்ம வாழ்வியல் இல்ல. அதை செல்வமணி போன்றவர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களும் தெரிஞ்சுக்கணும். சினிமாவில அரசியல் இல்ல, Seeman தான் சினிமாவின் அரசியலை ஒண்ணு சேர்க்கிறாருன்னு செல்வமணி பேசுறாரு. உண்மையாலுமே சினிமா துறையில அரசியல் இல்லையா? இப்போ இருக்கிற திரைத்துறையில எந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகணும், யார் எடுக்கிற படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற முடிவு பண்றது அந்த குடும்பம் தான். அந்த ரெட் ஜெயண்ட் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தை வச்சிருக்கிற TamilNadu முதல்வருடைய பையன் உதயநிதி Stalin அவர்கள் முடிவு செய்யறது தான் தமிழக திரையுலகில் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது கூட ஆர் கே செல்வமணி அவர்களுக்கு தெரியவில்லையா? இல்ல தெரிந்து பேசுவதற்கு பயமா? செல்வமணி அவர்கள் அறிவுரை சொல்றாரு. அந்த அறிவுரை தமிழர்களுக்கு தான் சொல்லணும். இப்ப நாங்க தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு, நாங்க தான் பேனரை கிழிச்சுக்கிட்டு, நாங்க தான் இங்க அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க அறிவுரை சொல்லணும்னா ஆப்போசிட்ல போய் அங்க சொல்லுங்க, கன்னடர்கள்ட்ட சொல்லுங்க. செல்வமணி Seeman பேசுனது தவறுன்னு சொல்றாரு தவிர Seeman என்ன பேசுனாருங்கிறத சொல்லணும்ல.
மேலோட்டமா நீங்க சொல்ற கருத்தெல்லாம் எங்க ஏத்துக்க முடியாது. Seeman இதை பேசினாரு, இது தவறுன்னு எடுத்து சொல்லணும். அப்படி இல்லைன்னா நீங்க கருத்தை பேசக்கூடாது. உங்களோட அறிவுரையெல்லாம் தமிழர்கள் எங்கள்கிட்ட சொல்ல வேணாம். எங்களுக்கு அறிவு இருக்கு, சிந்திக்கிற திறன் இருக்கு, எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு யோசிக்கிற திறன் இருக்கு. அப்படியே நீங்க அறிவுரை சொல்லணும்னா உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்களோட அறிவுரையை போய் கன்னடர்கள்ட்ட சொல்லுங்க. உங்க மனசாட்சியை தொட்டு பேசுங்க. கமல் பேசியதுல என்ன தப்பு இருக்கு? நாங்க இப்ப ஆதரவா பேசுறோமோ கமலோடைய தக் லைஃப் படத்துக்கோ இல்ல கமலுக்கோ இல்ல, அவர் பேசிய கருத்துக்கு ஆதரவா நிக்கிறோம். அவர் பேசிய கருத்து நூறு சதவீதம் உண்மை. இங்க உள்ள அனைவருக்குமே தெரியும், உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் மூத்த மொழி தமிழ் தான் என்று. அதை ஒற்றுக்கொள்ள கூட அவர்களுக்கு மனம் இல்லைன்னா அது அவர்கள் தப்பு. கன்னட உச்ச நீதிமன்றத்தை நீதிபதி என்ன சொல்றாரு? கமலஹாசன் அவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. கமல் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவர் பேசினார் என்ன தப்பு இருக்கு? அப்படியே மன்னிப்பு கேட்க சொல்ற நீதிபதி என்ன சொல்லணும்? வரலாற்றோடைய ஆய்வு எடுத்து பேசணும், வரலாற்றை எடுத்து வச்சு பேசுங்க. இதுல வரலாற்றுல கன்னடங்கிறது தனித்த மொழி, தமிழ்ல இருந்து கலந்து வந்தது. வரலாற்று ஆய்வு பூர்வமா நீங்க நிரூபிங்க. நிரூபிச்சுட்டு கமலை மன்னிப்புக்கு சொல்லுங்க, நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். அதை விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் பண்றது, பதாகை கிழிக்கிறது, போஸ்டரை எரிக்கிறது, இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எதுவும் நடக்காது. தப்பே செய்யாம கமல் மன்னிப்பு கேட்கறது அவருக்கு மட்டும் அவமானம் இல்லை, தமிழ் மொழிக்கு அவமானம். தமிழ் மொழி அவமானப்பட்டாலும் நமது வாக்கு தான் முக்கியம்னு அமைதியா இருக்கிற எடப்பாடியா இருந்தாலும் சரி, திரு Stalin ஆ இருந்தாலும் சரி, திரு Vijay ஆ இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருக்குமே அரசியல் லாபம் தான் முக்கியம். மக்கள் பிரச்சனையோ தமிழ் மீது பற்றோ சுத்தமா இல்லை. அப்படி தமிழ் மீது பற்று இருந்தா அண்ணன் Seeman உக்கு முன்னாடி மற்றவர்கள் குரல் வெளியே வந்திருக்கணும். இத்தனை நாளா அண்ணன் Seeman ஐ தவிர வேற ஒருத்தருமே குரல் கொடுக்கல, வேற எந்த அரசியல் தலைவரும் குரல் கொடுக்கல. அதுல இருந்தே தெள்ள தெளிவா தெரியுது, மற்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வாக்கும் அதிகாரமும் தான் தேவையே தவிர மக்களுடைய வாழ்க்கை தேவை கிடையாது. தமிழ் மொழி மீது பற்றே கிடையாது. சும்மா வாய் வார்த்தை வெற்று வார்த்தையா பேசுவார்கள். அவர்களுக்கு இருக்கிற திரை கவர்ச்சியை வச்சு சும்மா வெற்று வார்த்தையா தான் பேசுவார்கள். செயல்பாடு ஒன்றும் இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரிதான், ஒன்னும் ரோட்டுக்கு இந்த பக்கம் இல்லை, இல்லைன்னா ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை, நடுவுல நின்னா என்ன ஆகும்னு அண்ணன் சொன்னார். அதே மாதிரிதான் ஒன்னும் நடிகரா இருக்கணும், இல்லைன்னா அரசியல் தலைவரா இருக்கணும். ரெண்டுத்துக்கும் நடுவுல நின்றுட்டு இருந்தா இந்த பிரச்சனை தான். எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க முடியாது. உங்களையும் நம்பி ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்குது. ஒரு மக்கள் பிரச்சனை கூட குரல் கொடுக்க முடியாது. நீங்களாம் நாளைக்கு ஜெயிச்சு முதல்வராக இருந்தா என்ன நடக்கும்? இன்னைக்கு இருக்கிற கிளி பொம்மை எடுத்து வச்சுட்டு நாளைக்கு ஒரு பூனை பொம்மை வந்து உட்காரும், அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்கிற கிளி பொம்மை என்ன செஞ்சிச்சோ அதே தான் நாளைக்கு இந்த பூனை பொம்மையும் செய்யும். என்ன செய்யும்? வாயை மூடிட்டு உட்காந்துருக்கோம், எதுவும் பேசாது. எங்களுக்கு வாழ்வாதாரம் போயிடுச்சு, எங்களுக்கு வாழ்க்கை போயிடுச்சுன்னா நாங்கள் தான் ஓட்டையும் போட்டுட்டு அஞ்சு வருஷம் போராடிட்டு இருக்கணும். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் தமிழையும் தமிழ் மண்ணையும் உயிருக்கு மேலாக நேசிக்கும் தமிழ் மகன் வர வேண்டும். திரு செல்வமணி அவர்களே, போராட்டம் பண்றவங்கள்ட்ட உங்க அறிவுரையை சொல்லுங்க. காவிரி பிரச்சனையில தமிழர்கள் அடிக்கிறது அவங்க, அடி வாங்குறது நாங்க. அடி வாங்கிட்டு இங்க நாங்க போராட்டம் தான் பண்ணுவோம். திரும்பி நாங்க அவங்கள அங்க அடிச்சது இல்லை. அதுதான் தமிழனுடைய பேரன்பு. அவங்க செய்யற செய்ய திரும்பி செய்ய எங்களுக்கு ஒரு நிமிஷம் போதாது. ஆனா அதை நாங்க செய்ய மாட்டோம்.
பல காணொலியில் பார்த்திருப்பீங்க. இங்க இருந்து கர்நாடகா போற தமிழர்களுடைய வண்டியை நிப்பாட்டி அவங்களை அடிச்சு ஆடை உருவி நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்தி பல வேலைகள் செய்வார்கள். அதே நேரத்தில் நாங்க என்ன பண்ணுவோம், இங்க போராடிக்கிட்டு இருப்போம். ஏன்னா அங்க போராட்டம் எங்க முதல்வர் ரொம்ப ஆளுமையான ஆளு, அவரோட ஒரே வார்த்தையிலேயே எல்லாத்தையும் பிரச்சனை எல்லாம் முடிவு கட்டிடுவாருங்கிற ஒரு இதுதான். பொம்மை முதல்வரை வச்சிருந்தா போராடிக்கிட்டு தான் இருக்கணும். கன்னடர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அதுல உண்மை இருக்கா சத்தியம் இருக்கான்னு பார்க்கல அந்த முதல்வர் சீதாராமையா. அந்த மக்களுக்காக அவங்க மக்களுக்காக அவருக்கு துணை நிற்கிறாரு. ஆனா அதே தமிழ்நாட்டுல உண்மையை பேசின ஒருத்தருக்கு பிரச்சனை, அதற்கு அண்ணன் செந்தமிழ் Seeman உம் நாம் தமிழர் பிள்ளைகளும் துணை நிக்கிறோம். இப்ப இங்க இருக்கிற முதல்வர் வாயை கூட திறக்கல. தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் வாயை திறக்காத ஒரு பேர் முதல்வரா? பேருக்குன்னு ஒரு பொம்மை முதல்வர் தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா நம்ம தலையெழுத்துன்னு விட்டுட்டு போக முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வேண்டும். மாற்றம் வேண்டுங்கிறது வெறும் சொல்லல்ல, செயல். நானும் பல காணொலியில சொல்லிட்டேன், மாற்றம் வேண்டும்னா அதை உன்னிடத்துல இருந்து தொடங்கு, அவ்வளவுதான். நம்ம ஒன்றும் போராட போறது இல்ல, கத்தி எடுத்து சண்டை போட போறது இல்ல. ஒரு விரல், இந்த ஒரு விரல்ல தான் எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த விரலை வச்சு விவசாயிக்கு ஆதரவு தெரிவிச்சீங்கன்னா போதும், TamilNadu சொர்க்க பூமியா மாறும். மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இந்த ஒரு பிரச்சனையிலேயே தமிழுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் யார் நிக்கிறாங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். வெறும் தமிழ் தேசியத்தை ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணா பாக்குறேன் வெற்று வார்த்தை பேசுறவர்களுடைய முகத்திரையெல்லாம் இங்க கிழிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலுமே தமிழுக்கும் தமிழனுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா குரல் கொடுக்குற ஒரே ஆள் அன்றும் இன்றும் என்றும் நம் அண்ணன் Seeman மட்டும்தான். Seeman ஐ ஆதரிக்கிறது தேவையல்ல, காலத்தின் கட்டாயம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.